ஃபேஸ்புக்கில் நேகா அப்படிங்கிற டிரான்ஸ்ஜெண்டர் ஆக்ட்ரஸ் அவங்களுடைய போஸ்ட்டு தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். பொட்டை அப்படிங்கிற அந்த வார்த்தையினுடைய அந்த அந்த பயன்பாடு அதை பற்றி பேசுகிறாங்க. அதை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக சப்போர்ட் பண்ண வேண்டிய விஷயம், முற்றிலும் சரி, ஆமோதிக்கப்பட வேண்டிய விஷயம். இதில் ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டியது என்னென்னா, சாதாரணமாக நமக்கு தெரியும், பேடை ஃபீமேல் அப்படிங்கிறதுக்கு உண்டான தமிழ் சொல் பேடை. பேடை, பெட்டை, பேச்சு வழக்கில் பொட்டை அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி பார்க்கும்போது அது ஒன்றும் பெருசாக தப்பாக தெரியறதில்ல.
ஒருவேளை பேடி என்கிற வார்த்தை அதிலிருந்து மருவியும் இந்த வார்த்தை வந்திருக்கலாம்.
ஆனால் ஃப்ரம் அ டிஃப்ரெண்ட் ஆங்கிள் பொட்டல் காடு அப்படின்னு அந்த பொட்டல் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள், அது என்ன அர்த்தம்? பொட்டக்காடுனா ஒன்றும் விளையாது, பேரன் லேண்ட். பொட்டல் அல்லுனாலே ஒன்றும் இல்லை, இருட்டு, முடிஞ்சு போச்சு. அது வந்து மனிதர்களுக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணும்போது பொட்டல் காடுன்னா என்ன, விவசாயம் பண்ண முடியாது, விளைச்சல் இல்லாது, அதுலேருந்து ஒன்றும் கிடையாது. அப்போ மனிதர்கள்ட்ட யூஸ் பண்ணோன்னா குழந்தையற்ற தம்பதிகள், அவங்கள இல்லை அந்த பாக்கியம் பெறாதவர்களுக்கு நம்ம வந்து அது ஒரு இழிச்சொல்லாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் தெரியும். அதையும் பொட்டை அப்படின்னு தான் சொல்கிறோம். அது வந்து ஒரு ஆணையோ பெண்ணையோ நம்ம அப்படி சொல்லும்போது அந்த மாதிரி ஒரு மீனிங், அது மாதிரி ஒரு அர்த்தம் அதுக்கு அப்படி வரும்னும் போது டிரான்ஸ்ஜெண்டர் விஷயத்தில் இன்னுமே வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்க வேண்டியது தான் முக்கியம், நாகரிகம். இந்த வார்த்தையை வந்து மனிதர்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுன்றதே வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறது is the correct thought process. அதனால் சாதாரணமாக யூஸ் பண்ணுற வார்த்தை நமக்கு அர்த்தம் தெரியாமலே நம்ம நிறைய வார்த்தை யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இதையும் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் சென்சிட்டிவாக இருந்து மற்றவர்களுடைய வலிகளை புரிந்து கொண்டு இந்த வார்த்தையை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது is the correct thing. இதை சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். ஈவ்டீசிங்னா நிறைய பேசுகிறோம். இந்த ஈவ்டீசிங்னால் பாதிக்கப்படுகிறவர்கள் பெண்கள் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸையும் அவ்வளோ மோசமாக வந்து டீஸ் பண்ணுவாங்க. பாதிக்கப்படுறவங்களுக்கு அந்த பாதிப்பினுடைய வலி தெரியறவங்களுக்கு அடுத்தவங்க கிட்ட அந்த மாதிரி ஒரு வலியை காமிக்காமல் இருக்கிறது தான் வந்து நாகரிகம். இந்த மாதிரிலாம் நடந்துக்காமல் இருக்கிறது நம்மளுடைய தரத்தை காமிக்கும், உயர்த்தி காமிக்கும். இவங்களுடைய மன வேதனையை காமிச்சிருக்காங்க, அது புரிஞ்சு கொண்டு சப்போர்ட் பண்ணுறதுன்றது is a good thing. I am completely in support.